செய்தால் ஒரு ஆள் எனக்கு வந்து சொல்லியிருக்கு. நாங்கள் மேலே இருந்த ஒரு நம்பராக தொட்டு கொண்டு வரோம். அதில் எந்த வேலை சரி, நீர் லேபர்னு சொன்னீர்களா, இந்த லேபரா நான் உமக்கு என்னுடைய வேலை என்னென்னா கண்ணை பொத்துறது, நான் விரும்பினா பொத்தலாம். இதில் யார் யார் என்ன தவறு செய்தான்னு சொல்லல. இந்த ஏடிஎம் மோசடியில் பாடசாலை அதில் முக்கியமாக ஒரு வெளிநாட்டு நம்பரில் இருந்து வெளிநாட்டு மக்கள் எனக்கு நிறைய பேர் ஆதரவாக எனக்கு எடுத்து போன இடத்துல உம்மோட வேலையை மட்டும் பார்த்துருக்க வேணுமா? நான் என்ன எந்த வேலை இல்லாத பார்த்தேன் நான்? அவர் அதுக்கு போகிறார். ஊழல் ஒழிப்பு அணி என்று ஒன்று இருக்கு தெரியுமோவாம், இங்கே வாங்கோ, அவங்கள யார் நடத்துறது எப்படி நடத்துறது என்று சொல்லி ஒரு சின்ன புரிந்துணர்வு பகுத்தறிவாவது எனக்கு இருக்குது. ஒரிஜினல் அது நாலஞ்சு ஐடி இருந்தாலும் சரி. வணக்கம் மக்களே. ஒரு பள்ளிக்கூடப்படியில் காட்டின விளையாட்டால் இப்போ எல்லாரும் பேசு பொருளாக இருக்கிறது இந்த விஷயம்தான். துணிஞ்சு அதை வெளியில் கொண்டு வந்த நான் என்னென்னு சொன்னால், இது எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வை தரணும்னு சொல்லி நூறு வீதம் அடித்து சொன்னான் இது வேதான் செய்தேன்னு சொல்லி. அந்த நேரம் எனக்கு யாருமே சப்போர்ட்டாக இருக்கையில் என்னை நம்பலை, இவைதான் என்னது சொல்கிறீர், உண்மையாக நீர் சொல்கிறத நம்பலாமான்னு சொல்லி என் கதையை ஒரு தரம் பெருசாக கணக்கெடுக்கல. செய்தால் ஒரு ஆள் எனக்கு வந்து சொல்லியிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் ஒரு ஆள் செய்தேன்னு சொல்லி ஆறு பேர் சேர்ந்து செய்திருக்காங்க. இதில் யார் யார் என்ன தவறு செய்தேன்னு சொல்லல. இந்த ஏடிஎம் மோசடியில் பாடசாலை மாணவர்கள் ஆறு பேர் சம்மந்தப்பட்டிருக்கணும். அதில் அந்த பாடசாலை தவிர்ந்தாக்களும் இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்ல விரும்பல. இப்போவும் தெளிவாக இந்த காணொலியின் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன். உங்களை தண்டிக்க வேணுமோ அல்லது உங்களுக்குரிய என்ன சொல்கிறது, உங்களை நான் வஞ்சிக்க வேணுமென்று நிற்கலை. என்னுடைய குழந்தைகளைத்தான் நான் பார்க்குறேன். ஆனால் நான் கெஞ்சி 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 கேட்டேன் நான், இது தம்பி பெரிய இஷ்யூ ஆகும், இது இப்படி பெருசாக்க வேண்டாம், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் இப்படி விடுறேன் என்று சொல்லி, சரி அவை ஒரு பக்கம் போகட்டும், ஒவ்வொரு ஆளும் என்னென்ன செய்தவை என்று உங்களுக்கு சொல்கிறேன். அதை கேட்டீங்களா உங்களுக்கு பயங்கர ஷொக்காகும். என்ன உண்மையாக நடந்தேன்டா, நிறைய பேர் எனக்கு வகுப்படிக்கணும். என்ன வகுப்படிக்கணும்டா, நீ கார்டு கொடுத்ததானே பிள்ளை, பிறகு எப்படி மற்றாக்களை சொல்லுவேன்ட்டு வகுப்படிக்கணும். திருப்பவும் சொல்கிறேன், நான் சரியான இன்னசென்ட்டாக இந்த விஷயத்தில் எனக்கு அவேர்னஸ் இல்லை, எனக்கு விழிப்புணர்வு இல்லை. நான் சாதாரணமாக இலங்கை குடிமகன், வேலைக்கு போகிறேன், ஏடிஎம் கார்டை கொடுத்து காசு எடுக்கிறேன், பெட்ரோல் அடிக்கிறேன், ஏதாவது பண்ணுறேன், இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். என்னுடைய கார்டு இல்லாமல் இதை ஒரு வேலையும் செய்ய இயலாது கொண்டு போய் என்ற அறிவில் இருந்தால் நான் இன்றைக்கு நிறைய நிறைய விஷயங்களை நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். பொக்கெட்டுக்கு கார்டு கிடக்கவே என்எஃப்சி என்ற ஒரு ட்ரெக்கிங் மூலமாக எங்களோட அக்கௌண்ட்லேருந்து காசு எடுக்கலாம். அன்றைக்கு கொழும்புலேருந்து ஒரு தம்பியரால் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தந்தார். எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது அந்தண்டு என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். கணவர் விளக்கம் இல்லாமல் கதைக்கணும். அதில் முக்கியமாக ஒரு வெளிநாட்டு நம்பரில் இருந்து வெளிநாட்டு மக்கள் எனக்கு நிறைய பேர் ஆதரவாக ஒரு ஒத்தாசையெல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. நிறைய பேர் என்னென்னு சொல்கிறது, ஒரு மென்டலி நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்களே எனக்கு. ஓகே, ஒன்றும் கிறங்காத, பயப்படாத, நீ செய்கிறது சரி என்று சொல்லி தாண்டேக்க ஒரு சிலர் நீங்கள் நினைக்கக்கூடாது உங்களோட நம்பரை நான் பகிரங்கப்படுத்துறதுக்கு பயப்படுற ஆள் இல்லை நான். அவர் எனக்கு வெரைட்டி காட்டுறார் எனக்கு ஒருத்தர். சரியோ, நீங்கள் வந்து இந்த பருப்புகளை கொண்டே வேறு எங்கேயும் கிடாரத்துக்கு கொட்டி அவிக்க வேணும். நான் ஆளை பிளாக் பண்ணிட்டேன். அவர் வந்து சொல்லிக்கார் என்னண்டா பாருங்கோ, அவங்கள என்னென்றாலும் செய்யட்டும், நீர் போன இடத்துல உம்மோட வேலையை மட்டும் பார்த்துருக்க வேணுமா. நான் என்ன எந்த வேலை இல்லாத பார்த்தேன்? நான் நான் கண் பொத்தினான், கண் செக் பண்ணினான். பிஹெச்ஐன்ற வேலை என்னன்னு தெரியுமா முதல் அம்மா கைசே மிச்சம் கேட்குறாரு அவர் பாருங்கோ, கண் பார்க்கறதுக்கு நீங்கள் டாக்டர் ஆவாம், நீர் லேபர், உம்முடைய வேலை கண்ணை பொத்தி பிடிக்கிறதாம். எனக்கு நல்ல வாயில் வருது, நீங்கள் நெக்கு நெச்சு கொண்டிருக்கிறீங்கள் போல கிடக்குது, உங்களுக்கு என்னன்னு சொல்கிறது, ஒரு பாவம் வெருட்டி நான் பயந்துருவான்னு கொஞ்சம் ஒரு பழம் மாதிரி கிடக்குன்னு சொல்லி. அப்படி உங்களுக்கு தெனாவட்டு இருந்தால் நீங்கள் வந்து நேராக கதைக்க வேணும். முதுவலை முதுவலை நேராக கதைச்சிருந்தா அல்லது வீடியோ காலில் கதைச்சிருந்தா நான் வடிவாக காட்டியிருப்பேன். அதுக்கு நான் சில பதில்களை போட்டேன். நான் எந்த உங்களுக்கு ஒன்று தெரிய வேணும், ஒரு தண்டை தன்மானத்தை சீன்ற விஷயங்களை அந்த மனுஷியை பற்றி கதைக்கிறது, வேலையை பற்றி கதைக்கிறது, பிள்ளைகளை பற்றி கதைக்கிறது, குடும்பத்தை பற்றி கதைக்கிறது, பிள்ளைகளை என்ன குடும்பத்தை பற்றி என்ன எல்லாம் பெறுது. அவருக்கு நான் லேபராம், சரி நான் லேபராகவே இருந்துட்டு போகிறேன் சரியா. ஏறக்குறைய நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாது ஒழுங்கா. உங்களோட நாட்டில் இருபது பேர் பார்க்குற வேலையை இங்கே பிஹெச்ஐ பார்க்குறான். சாப்பாடு கடையில் பார்க்குறோம், பாடசாலை சுகாதாரம் பார்க்குறோம், சுற்றாடல் சுகாதாரம் பார்க்குறோம், கம்ப்ளைண்ட்டுகள் பார்க்குறோம், அதை விட டிசீஸ் கண்ட்ரோல், டிசீஸ் கண்ட்ரோலுக்கு வர சட்ட அதிகாரங்கள், ரைட். உங்களுக்கு தெரியுமா, உணவு சட்டத்தில் நான் ஒரு கடைக்கு உண்மையாக பிள்ளைன்னு நினச்சி வழக்கு போட்டால் அவர் வந்து கோர்ட்ஸில் சொல்ல இல்லாத இவர் வேணுமென்று போட்டவர் ரெண்டு. எங்களுக்கு அப்படியான சட்ட பாதுகாப்பெல்லாம் இருக்குது. இது தவிர அடலசன் ஹெல்த், உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருந்தால் நீங்களும் அப்படி அப்டேட் பண்ணுங்கோ. நான் இப்போ என்னை விட வயசு குறைஞ்சாக்கள்கிட்ட நிறைய விஷயம் படித்து கொண்டிருக்கிறேன் சரியா. திருப்பவும் சொல்கிறேன், ஒரு இருபதுக்கு ஏற்பட்ட வேலைகள் எங்களுக்கு இருக்குது. அதை பற்றி நான் இதில் ஒப்புவிக்க விரும்பலை. நீங்கள் யாருக்காண்டி கூவினீங்களன்னு எனக்கு தெரியும் சரியா. உந்த மென்டாலிட்டியில கதைக்க வலிக்கிட்டா எங்களோட வந்து நீங்கள் வந்து நான் ஒன்றுமே பார்க்க மாட்டேன். நான் கொஞ்சம் கோபம் பார்க்கிட்டேன், நீங்கள் வெளிநாட்டில் என்ன செய்கிறீங்களேன்னு கொஞ்சம் கேவலமாக கொஞ்சம் ஹேர்ட் பண்ணும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டேன். அவர் அதுக்கு போகிறார், ஊழல் ஒழிப்பு அணி என்று ஒன்று இருக்குது தெரியுமாம், இங்கே வாங்கோ, அவங்கள யார் நடத்துறது எப்படி நடத்துறது என்று சொல்லி ஒரு சின்ன புரிந்துணர்வு பகுத்தறிவாவது எனக்கு இருக்குது, ஒரிஜினல் அது நாலஞ்சு ஐடி இருந்தாலும் சரியா. நீங்கள் எங்கே நின்று வெங்காயம் பட்டினா அந்த பே கதைகளை வந்து இங்கே எங்களோட கதைக்கக்கூடாது சரியா. அவருடைய தொழிலை வந்து தண்டக்கூடாது. நான் அந்த அந்த அண்டு என்ன செஞ்சேனானுண்டா, அதுக்கு முதல் அடுத்த கொமெண்ட்டை பாருங்க அவரோட.
கொமெண்ட்டும் இல்லை. எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் போட்டு இப்போ நான் இந்த பர்த்டே விஷயத்தில் இருக்கிறேன், அதை வந்து கிழுக்குண்டி விளையாடினோம். எனக்கு முதல்ல நீர் லேபர் என்றதையும் உம்முடைய வேலை கண்ணை பொத்தி பிடிப்பது என்றையும் அதற்கு தான் உமக்கு சம்பளம் தரப்படுகிறது என்பதையும் நீர் விளங்கி கொள்ளணுமாம். சரி, படம் முடிஞ்சுது. பிறகு நான் ரெண்டு மெசேஜ் காண்டா போட்டு விட்டேன், நீங்கள் உங்கள் என்ன செய்கிறீங்களு. அதுக்கு போட்டு கிடக்கு ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று ஒன்று இருக்குது தெரியுமா தம்பியா? சரியா, அவங்களே நவலத்துக்கு ஒரு ஆளை பற்றி விசாரிக்காமல் அதை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆ அதானே சொன்னேன் ரெண்டைக்கு பப்ளிக்கா எந்த இன்வெஸ்டிகேஷன் பிரான்ச்சோ அல்லது என்னென்ன யாரோ விசாரித்து பார்க்கலாம் தாராளமாக, நிறுவனண்டா எப்படின்னு சொல்லி தாராளமாக பகிரங்கமாக தான் சொன்னான். திருப்பவும் சொல்கிறேன், எல்லா வேலையுமே இந்த உலகத்தில் மேன்மையானது. சரியா? சிவாஜி படத்தில் அதில் தெளிவாகவே எழுதியிருக்கிறார், எஸ்பிபி பாடியிருக்கிறார். ரைட்டா? யார் யார் இல்லாட்டி என்னென்ன நாரமண்டெல்லாம் எழுதி கிடக்கு. உங்களுக்கு பிஹெச்ஐன்ற வேலை என்னென்னு தெரியாம விடலாம். நான் அடித்து சொல்லுவேன், நான் ஒரு லேபர் வேலை இல்லை. ரைட்டா? நான் ஒரு authorised officer, double star officer. இப்படி நிறைய பேர் இருக்கணும். எங்களை எத்தனையோ பேர் கண்டுட்டு இராணுவத்தினர் கூட சில இடத்த சல்யூட் அடிச்சுட்டு தான் எங்களை உள்ளுக்கு விடுறது. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ரைட்? அதில் நான் கெத்து காட்ட விரும்பல. ஒரு ஒரு தண்ட கெத்து வந்து அவன் பர்சனாலிட்டின்றதை விட அவன் செயலில் தான் இருக்க வேணும்ன்றதை நான் கூட விரும்புகிற ஒரு ஆள். நான் அதை ஒரு காலமும் ஒரு இதற்கும் காட்டுறதில்லை. திருப்ப கேள்விடுது, நீங்கள் என்ன மன்னராட்சியாக செய்கிறீங்கள்? என்ற நிலையில் நான் வருந்தி உழைச்ச காசை அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழிக்க அப்படி கதைச்சா உங்களுக்கு மன்னராட்சி மாதிரியா கிடக்குது? நீங்கள் உழைச்சா அப்படி உங்க சொல்லுவீங்களா? இல்லை கேட்குறேன். நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், நான் சாப்பிடாம தண்ணி குடிக்காம திரிஞ்சேன் நான். அப்போ ரெண்டு சின்னாக்களோட ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த வேதனையில் இப்படி செய்தது பிள்ளையண்டு முதல் அவர்களுக்கு நான் போய் அன்பா பண்பா படிப்பிச்சுட்டு இப்படி செய்தது பிள்ளையண்டு தான் நான் அப்படி கதைச்சேன். நான் ஆளை பிளாக் பண்ணியாச்சு. ஏடிஎம் கார்டு கொடுத்தா உங்களை வேலை செய்யல சொல்லி சொன்னார்களாம். திருப்பவும் சொல்கிறேன், இப்படி வக்காலத்து வண்டி கதைச்சு பழகாதீங்க. இப்படி கதைச்சா நாளைக்கு ஒருதன் வகுப்பில் டீச்சர் போட்ட நகையை அறுத்து போட்டு உங்களை மாதிரி ஆட்கள் வந்து சொல்லுவாங்க. என்னென்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவன் நகை போட்டது போல என்ன நகை ஒன்றாட்டி அவங்க அறுத்து அறுத்திருக்க மாட்டாங்க. ஆ என்ன கதைக்கிறீங்க நீங்கள்? ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை ரோட்டால் போகுது, அப்போ ஒரு பாலியல் வன்புணர்வு இல்லை ரேப் கேஸ் நடந்தால் பொம்பளை போனால் பிள்ளை போலோட என்னென்னு சொல்லுவீங்களா வந்து? இல்லை கேட்குறேன். நான் கொடுத்தது பிள்ளை தான் கொடுத்தது, எதிர்பாராமல் ஃபோனில் தேவைப்பட்டா காசு எடுபட்டது. வீட்டை கொண்டு போய் பாடமாக்கிட்டு போய் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். ஒருத்தர் பார்த்து வாயில் சொல்லியிருக்கிறார், அது இன்னொரு செல்லக்குட்டி குறிச்சிருக்குது, அது இன்னொரு குஞ்சுமணி நாலு பேருக்கு எழுதி இருக்குது ஒற்றை கிழிச்சு. சரியா? இதை நாலு பேரும் நாலு திக்காக கொண்டு போயிருக்கணும். நான் வந்து இங்கே போலீஸை விட முழு டேட்டா வச்சுக்கேன் நான். ரைட்டா? இங்கேயும் எல்லா இடமும் அனுப்பி போட்டு தான் பேசாமல் இருக்கிறேன். ரைட்? சும்மா வந்து இங்கே வக்காலத்து வாண்டக்கூடாது பிற பிழை செய்தாக்களுக்கு. ரைட்டா? எந்த காசு போயிட்டுது, நான் அது வேண்டலாம், அவர்களுக்குரிய மன்னிப்போ தண்டனையோ அது என்ன பொறுத்தது, என்ன கேட்டால் என்ன பொறுத்தது, மற்றபடி கௌரவம் என்று பார்த்துக்கொள்ளும். நாலு சீட்டாக கிழிச்சு போட்டு கொண்டு போயிருக்கணும். கொண்டு போய் ஒரு ஒவ்வொரு இடமா போய் விளையாடி இருக்கணும். எல்லாத்தையும் நான் இதில் சொல்ல விரும்பல, எல்லாம் அறிஞ்சிட்டேன் நான் முழுக்க. ரைட்டா? அறிஞ்சிட்டேன், எவிடன்ஸோட நான் இருக்கிறேன். ரைட்டா? எவிடன்ஸோட தான் நான் இருக்கிறேன். திருப்பவும் கதை சும்மா வந்து கதைக்கக்கூடாது. குழந்தைகள் செய்துட்டுகள் அதை விடுவோம்.
எனக்கு மட்டும் செஞ்சதோண்டு பார்த்தா ஒரு அம்மம்மாவுக்கு அவ என் காசுலேருந்து முப்பது நேரம் எடுபட்டிருக்கு. அம்மம்மாவுக்கு இது தெரியுமோன்னு கேட்டால் இல்லையாம். ஏன்னு கேட்டேன், எல்லாம் விசாரித்து எடுத்துட்டேன் நான் உரிய உரிய ஆக்கள்கிட்ட போய். அவ வட்டி தொழில் செய்கிறதாம், அவருக்கு எவ்வளோ காசு அக்கௌண்ட்டுக்கு வருது, எவ்வளோ காசு போகுதுன்னு தெரியாதாம். சரியா? இதை செய்த செய்த ஆக்கள் இந்த ஆக்கள் என்னென்ன தொழில் செய்கிறீங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நான் அதுக்குள்ள வேற இல்லாத நீங்கள் உங்களோட தொழிலை சிறப்பாக செய்து கொண்டு இருங்கோ, அதில் எங்களுக்கு பிரச்சனையும் இல்லை. இந்த வக்காலத்து பண்ணுறவங்க திரும்ப சொல்கிறாங்க, தம்பி அதை போலீஸ் பார்க்கட்டும், கள்ளன் ஒருத்தன் இருக்க இருக்கண்டுதானாம் இந்த உலகத்தில் சட்ட நீதியெல்லாம் வந்ததான். கள்ளன் என்றவரால் கட்டாயம் தேவையாம். சரி வளர்ப்போம், கள்ளர் வளர்ப்பு நிலையம் ஒன்று போடுவோமா? நானும் கொண்டு வந்து கொஞ்சம் பேரை சேர்த்து விட்றேன், நீங்கள் அதை வச்சு வளருங்க, கொஞ்சம் சாப்பாடு விடும். சட்டம் நீதியெல்லாம் வந்ததாம். இந்த உலகத்தின் முதல் தொழில் களவாம். என்ன களவுக்கு பிறந்த களவாணியா இருக்கிறான். ஆயகலைகள் அறுபத்தி நாலில் களவும் ஒரு கலையாம். ஆ சரி, க களவு கலைக்கூடம் என்று நிறுவிங்கப்பா. என்ன வெளிநாட்டுல சும்மா இருக்கிறீங்க, காசுகளை வச்சுக்கொண்டு ஒரு பில்டிங் கொண்டு கட்டுங்க, நான் கொஞ்சம் பேரை கொண்டு வரேன். களவு கலைக்கூடம் திறக்க போகிற ரோல் அடகு என்ன மட்டும் போட்டு கிடக்கு. நான் அதை பச்சையை வாசிக்கட்டு எழுதித்தான் கிடக்குது. வே என்ன ஆடுவதும் ஒரு கலையாம். வே என்னாண்டா தெரிந்தானோ சில நடத்த கட்டாக்களை பேசுறது, அதை ஆடுறதும் ஒரு கலையாம். வே என்னாண்ட எழுதி கிடக்கு, மிச்சம் பச்சையாக தான் எழுதி கிடக்கு. இவையெல்லாம் ஒரு தொழிலாம். மகா பிரபு எங்கே இருக்கீங்களோ தெரியாது. பொம்பளைன்ற பேர் தான் அந்த ஐடிக்கு போட்டு கிடக்குது. பொம்பளையோ ஆம்பளையோ தெரியல. நீர் உம்முடைய வேலையை சரியாக செய்தீரா? திருப்பவும் சொல்கிறேன், அந்தாண்டு என்ன நடந்தேன்டா, இதுதான் அந்த கார்டு. சரியா? நீங்கள் எங்களுக்கு வகுப்பெடுக்க முன்னம் சும்மா ஏற்கனவே நொந்து போயிருக்கிறவனுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வந்து கிழுக்கு கிண்டி விளையாட வேண்டாம். இந்தா இதில் வந்து இது இப்போ பேக் அங்கே கிடக்கிறது எந்த நேரம் கொண்டு போனால் செக் பண்ணுறது. இதுக்கு பேர் சினலின் சார்ட்டுன்னு சொல்கிறது. ஏ லெவலில் பயோ படிக்கிற ஆட்களுக்கு ஃபிசிக்ஸில் படிச்சிருப்பீங்க, ஒளியில் சினலின் விதி என்று. அந்த சைனை சைனார் அந்த மார்லி அந்த சமன்பாட்டுக்குரிய சினல் அவர் தான் இதை கண்டுபிடிச்சவர். இதில் இந்த கடைசி இந்த ரெண்டு லைன் இருக்குது தானே, இந்த ரெண்டு லைனுக்கு மேல் லைன் மட்டும் ஒரு பிள்ளை வாய்ச்சிட்டு இருந்தால் சரி, நாங்கள் மேலே இருந்தால் ஒரு நம்பராக தொட்டு கொண்டு வரோம். அதில் எந்த வேலை சரியா? நீர் லேபர்னு சொன்னீர்களா, இந்த லேபரா நான் உமக்கு என்னுடைய வேலை என்னென்னா கண்ணை பொத்துறது நான் விரும்பினா பொத்தலாம். இதை நான் பிள்ளைகள்கிட்ட காட்ட ஒரு வேலை என்னென்னா இதைத்தான் நான் செய்கிறேன். நான் கண்ணை பொத்துறது வகுப்பாசிரியரோ மானிட்டரோ செய்யலாம். இதில் இப்படி தொட்டேனண்டா நான் சில பிள்ளை ஆறு ரெண்டு வாசிக்கும், ஏனென்றா நான் இஞ்ச தொட்டுட்டேன். அப்போ இப்படி தொட வேணும். அந்த இந்த வேலையை தான் வடிவ பெர்ஃபெக்டாக பார்க்கணுமென்றக்காக நாங்கள் அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதை செய்தி செய்யக்க தான் ஒரு ஆள் பாடமாக்கினது, ஒரு ஆள் சொன்னது, ஒரு ஆள் எழுதினது, இன்னொரு ஆள் நாலு டேல கிழிச்சு நாலு பேருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். சரியா? இது பிள்ளை நான் அவை செய்தெல்லாம் சரி, நான் விட்ட பிள்ளை தெரியாமல் ஒரு பிள்ளை நூறுரூவா காசு விழுந்து இடக்க எடுத்து கொண்டு போனோம்டா ஓகே. டிபிக்கலாக நீங்கள் முழு பன்னெண்டு நம்பரும் பாடமாகணும். நான் நாலு நம்பர்னு சொல்லிட்டேன். பன்னெண்டு நம்பரும் எழுதி கொண்டு போய் எக்ஸ்பைரி டேட் எழுதி கொண்டு போய் பின் மூன்று நம்பர் எழுதி கொண்டு போய் செய்திருக்கிறீங்கள். அதாவது வெல் பிளான், உங்களுக்கு குற்றத்துக்கான தெளிவான நோக்கம் இருந்திருக்குது. கதை பங்கோட்ஸில் வந்து சரியா, சும்மா வந்து கதைக்கக்கூடாது. அப்போ நான் பிள்ளையாளி.
இல்லை, அதான் நீங்கள் சொல்ல வரீங்க. இதை இந்த வெல் பிளானாக நான் இங்கே வெள்ளி பார்த்து கொண்டு நிற்க அதை பாடமாக்கிட்டு இன்னொரு ஆளுக்கு சொல்லி எழுதி கொண்டு போய் அதை காசு எடுத்து நான் அடித்து சொன்னேன் நூறு பேர் இது நூறு வீதம் சொல்கிறேன் இன்னார் தான் செய்தேன்னு சொல்லி, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை. இப்போவும் சொல்கிறேன், அந்த மாணவர்களை வஞ்சிக்க வேணுமோ அல்லது அவர்களை தண்டனைக்கு உட்படுத்த வேண்டுமோ இல்லை. நான் விசாரித்தேன், நான் அவைய ரெக்கார்டிங்கெல்லாம் கிடக்குது. சரியா? நீங்கள் என்ன ரெக்கார்டிங் இதை வந்து பறிச்சா சரி, என்ன நான் என்ன வெள்ளி பார்த்தோண்டா இருக்கிறேன், அந்த அளவுக்கு எங்கெங்கே அனுப்பணுமோ அதெல்லாம் அனுப்பிட்டு தான் இருக்கிறேன். அதில் பிரச்சனை இல்லை, சட்டம் பார்த்து கொள்ளட்டும். என்ன பிரச்சனை என்றால் அதில் அதில் கேட்டேன். அப்போ நான் கேட்டேன், டே பிஹெச்ஐ கண்டுபிடிப்பேன் நீங்கள் ஒன்றும் யோசிக்கலையோடாண்ட. சில பேர் கேட்டவங்களாம் பிஹெச்ஐ இமெயில் வாப்பனோடாண்டு பாப்பனோடா அங்கே அதான் நாங்கள் நிற்கிறேனே. நான் போய் வாத்தி வேலையும் பார்த்து பாவம்ண்டு கொஞ்ச நேரம் இருக்கிற ஒரு ஏதாவது பிரியோசனம் படட்டும்னு சொல்லி வாத்தி வேலையும் பார்த்து உங்களுக்கு உங்களோட கண் நோக்கக்கூடாதுன்னு சொல்லி சில பேர் எனக்கு படிக்கணுமே கொப்பியால் மறைக்கலாம் தானே. கொப்பி எவ்வளோ பேரன்னு சொல்லுங்க, ஃபிசிக்கலாக எவ்வளோ கம்ப்ரஸர் அதில் வரும். கார்டு வந்து ஈஸி, எல்லோரும் சின்ன பேப்பரால் வெட்டி போட்டு கொடுத்துருக்கலாம். அது என்ன பிள்ளை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வக்காலத்து வந்து வராதேங்கோ. சரியா? திருப்பவும் சொல்கிறேன், இப்படியான பிள்ளைகள் நாளைக்கு உங்களோட வீட்டை வந்து உங்களோட காசுகளை களவெடுக்கும். ஒரு அம்மம்மாண்ட முப்பதாயிரம் ஏடிஎம் எடுத்து விளையாடி இருக்காங்க, சொந்த தாயின்ற பதினாறாயிரம் ரூபா ஒரு ஆள் எடுத்திருக்கிறார். சரியா? ஒரு ஆள் பதினாறாயிரம் ரூபா எடுத்திருக்கார். சரி, இந்த இடமோ வேறு இடமோ வைங்கோன். எத்தனை இடத்துக்கு நடந்திருக்கு. இன்றைக்கு எனக்கு ஒரு எத்தனை கோல் வந்திருக்கும், ஒரு இருநூறு முந்நூறு கோல் வந்திருக்கும். இதுக்கு பிறகு நிறுவனம் எங்களுக்கு நடந்த எங்களுக்கு நடந்த காசு குறையுது, இப்படி இப்படி பிரச்சனை. பைப் வந்து வேலை செய்கிற இடத்த கதைச்சிருக்கணும். பைப் வந்து சொன்னால் இரவுகள்லையும் சில படிக்கலாம் என்ன செய்வாங்களாண்டாலும், டேய் ஹெட்செட்டுகள் மடிச்சு கொண்டு டே சுர்ரா சுர்ரா சுர்ரா, என்னடா நீ எங்கேடா நிற்கிறாடா, மங்கால வெடிபட்டுட்டுடா, டேய் நான் செத்து போனேன்டா ஆண்டு. அப்போ இவங்க மாமன்காரன் போய் பார்த்தாராம், என்னவன் சொல்கிறான் நான் செத்து போனேன்டா, அந்த ஆள் உயிரோடு இருக்காண்டு. கேமிங் கேமிங் வந்து எல்லாரும் விளையாடத்தான் போகணும். கேமிங் பெரிய இண்டஸ்ட்ரி. நேற்று ஒரு செல்லக்குட்டி வந்து என்னோட படு சண்டை, ஆளை பிடிச்சி பிளாக் பண்ணிவிட்டேன். கேமிங் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. டூமர் மாமா அப்பு செல்லக்குட்டிகள் நீங்கள் உங்களோட பேட்சிலேருந்து எனக்கு எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சரியா? பெரிய கட்டித்தனமாக கதைக்கக்கூடாது. நீங்கள் கேமிங் விளையாடுங்கோ, கேமிங் சேனல் நடத்துங்கோ, அதெல்லாம் இருக்குது உலகத்தில் இருக்குது, எனக்கும் தெரியும். கேமிங்ன்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. இ கேமிங், எலக்ட்ரானிக் கேமிங். இந்த முந்தி தான் நாங்கள் கிட்டி புல்லு பிடிச்ச அடிக்கிறது, கிடங்கு வெட்டுறது, ஆக்களை வெளுத்துறது. நீங்கள் இப்போ கடும் விளையாட்டுகள் காட்டுறீங்க, அது பிரச்சனை இல்லை. அது அது சொல்கிறது ஜெனரேஷன் கேப்பண்டு. என் அப்பாவோட நான் அட்வான்ஸாக இருப்பேன், என்னை விட நீங்கள் அட்வான்ஸாக இருப்பீங்க, எந்த பிள்ளை இன்னும் அட்வான்ஸாக இருக்கும். அதுக்கு நாங்கள்லாம் பொறாமப்படையில்லை. டூ கே கிட்ஸ் வடிவ வழங்கணும். உங்களை எங்களுக்கு ஒரு பொறாமை இல்லை, உங்களை எங்களுக்கு ஆசை. நீங்கள் அநியாயமாக போகக்கூடாது, நீங்கள் மனநோய் பிடிச்சி போகக்கூடாது. இந்த கேமிங் எவ்வளோ நேரம் விளையாட வேணும், ஸ்க்ரீனோட எவ்வளோ நேரம் மினக்கட வேணும், இதுவெல்லாம் எங்களுக்கு நீங்கள் வந்து அப்புறம் மெண்டலாகி ஐயோ கொண்டு வான்னு. இன்றைக்கு ஒரு அண்ணா, என்னுடைய மச்சான் ஆஸ்திரேலியாவிலன்னு சொன்னேன், ஒய்ஃபுண்ட அண்ணா, எந்த நாடுன்னு சரி, ஹொலண்டு நினைக்கிறேன். ஹொலண்டில் எங்களோட நாட்டு ஆக்கள் தான் இந்த இ கேமிங்கின்ற ஒரு டாஸ்க் மேக்சிமம் கொடுப்பாங்களாம். போய் விழு, அதில் பாலத்திலேருந்து கீழே தண்ணியில் அதாவதுக்கு ஒன்று விழுந்து துடிக்குதான், அடுத்ததும் அடுத்ததாக பாயுதாம். ஏனண்டா அது வழங்கப்பட்ட ஒரு டாஸ்க். இப்படி இப்படி நிறைய நடக்கும் இந்த உலகத்தில். எங்களோட பிள்ளைகள் மாதிரி உங்களை நாங்கள் பார்த்து உங்களுக்கு இது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சது பிள்ளைய ஒன்று நீங்கள் சொல்லுங்கள், தயவு செய்து சொல்லுங்க. இல்லை நீங்கள் கேமிங் விளையாட எங்களுக்கு இந்த சேனல் நடத்த தெரியாதா? இல்லை உங்களோட போட்டியா? நான் ஒரு தரமே ஒரு தரக்கும் போட்டி இல்லை இந்த உலகத்தில், அது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் சொல்லேன்னா கஷ்டமாக இருந்தது. நான் வந்து பார்லிமெண்ட்டில் கதைச்சு ஆக்களை கொண்டு க கதைப்பிச்சு இதை இதாண்ட போறேன்னு சொல்லி கட்டாயம் நான் என்ன உயிர் இருக்கும் வரைக்கும் இதுக்கு ஒரு லிமிட்டேஷனை கொண்டு வருவேன். இது நிப்பாட்டையிலாண்டு எனக்கு தெரியும். ஏன்டா இதுக்கு பின்னால் ஒரு பெரிய பிஸ்னஸ், அந்த உலகத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாராவது பத்து ரூபா தாண்டா தருவீங்களா நீங்கள்? ஆனால் உங்கள்கிட்ட பத்து ரூபா பறிக்கலாம் அப்படின்னா வேறு விதமாக. அதைத்தான் இந்த நிறுவனங்கள் செய்து கொண்டு இருக்குது. அந்த உண்மை கூட உங்களுக்கு விளங்கலை, சரியா? உங்களை அதுக்கு அடிமைப்படுத்தி உங்களுடைய அம்மா அப்பாட்ட கிடக்கிற காசை அவங்களுக்கு எப்படி எடுக்கிறேன்னு தெரியும். என்னண்டு நீங்கள் அதுக்கு அடிமையான நீ அந்த ஏடிஎம்மை கொண்டு அதில் தேப்பா தானே, அந்த நம்பரை கொடுத்து அதுக்குள்ளே போவாதானே. அதுதான் சொன்னான். இது தெரியாமல் எத்தனை பேருக்கு நடந்திருக்கு, எத்தனை அம்மாக்களுக்கு தங்களோட அக்கௌண்ட்ல இருந்து காசு போனது தெரியாது. இதுக்கு அடிக்ஷன் ஆகி எத்தனை பிள்ளை தற்கொலை செய்தது, எத்தனை பேர் தூக்கு போட்டு செய்தது, எத்தனை பேர் இது போகணுமென்று பிடிவாதமாக நிற்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் பிள்ளைகளோட பெற்றார் மினக்கரட்டுமெண்டு அந்த பெரிய பரம்பொருள் சிவனோ கடவுளோ ஆண்டவனோ அல்லாவோ ஜேசுவோ யாரோ எனக்கும் இந்த ஆப்பை வைக்க பண்ணி இதை பெரிய வெடிப்பு மாதிரி உலகம் முழுக்க பரப்பினது. சரி, இது வந்து பொறாமை இல்லை. அப்போ உங்கள் எங்களுக்கு பொறாமை இல்லை, புரிஞ்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் நேற்று மதிக்க பழகுங்க, வயதுக்கு மூத்தாக்களை மதிக்க பழகுங்க. நான் மதிக்கிறேன், நான் இப்போவும் மதிக்கிறேன். நான் ஆப்பட்டவனா எல்லாரும் காலில் விழுவேன். சரி, சிலர் சொல்லுவேன் தமிழன் நீ ஏன் அப்போ காலில் விழுவேன்? நான் ஐயா மேட்ட காலில் விழுவேன், ஃபாதர் மேட்ட காலில் விழுவேன், என்னோட வயசு கூடினா காலில் விழுவேன், குறைஞ்சவன் நல்லா செய்தால் அதுலேயும் விழுவேன். அந்தெல்லாம் என்ன நான் சார்ஜ் பண்ணுறேன், அதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. சிங்கள மக்கள் நாங்கள் போனால் எங்களோட பிள்ளை எங்களோட காலில் விழுங்கள், அதுகள் என்னுடைய நண்பன் பிள்ளைகள் அதில் விழுங்கள். அவங்கள எங்கே நிற்கிறாங்க யோசிச்சு பாருங்க, நாங்கள் எங்கே நிற்கிறோம்? இந்த கேமிங்குக்கு நீங்கள் அடிமையாகி இந்த சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பேர் எல்லா வரலாறும் சொல்கிறேன் கேளுங்க. இந்த சம்மந்தப்பட்டவர் கொஞ்சம் பேர் இருக்கணும் இல்லோ, அவை கேமிங் விளையாடிக்க அவை இந்த நட்புகள் ரீதியாக அவைகள் வந்து புகை பொருட்கள் முக்கியமான பெரிய பெரிய போத வஸ்துக்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கணும் என்று கேள்விப்படுறேன். சரியா? இதால் எனக்கு ஏதாவது லாபமா நட்டமா நீங்களே சொல்லுங்கள். எனக்கு இதால் ஏதாவது நட்டமா? ஒரு நட்டமும் இல்லை. நீங்கள் பத்தின என்ன பத்தாட்டி என்ன, எனக்கு சம்பளம் வரும். ஆனால் நான் யோசிச்சேன், நான் நீங்கள் பத்தி போட்டு எங்கே வேறு எங்கேயோ சந்திர மண்டலத்தில் போய் இருக்க போறீர்கள், இந்த பூமியிலான் இருக்க போறீங்க. நீங்கள் இருக்கேக்க நீங்கள் உங்களை அறியாமல் சில விஷயங்கள் செய்யலாம். அது யாரை பாதிக்கும்? சொசைட்டியை பாதிக்கும். அதால தான் நான் கோவப்பட்டேன் நானே தவிர நீங்கள் கேமிங் சேனல் நடத்துகிறதாலேயோ அல்லது இதாலேயோ இல்லை. நீங்கள் கேமிங் ஒரு நாளைக்கு ஸ்க்ரீன் டைம்னு சொல்லி இருக்குது, எவ்வளோ நேரம்னு சொல்லி இருக்குது. இந்த ஃபோன் அடிக்ஷன் அதே மாதிரி இந்த கேம் அடிக்ஷன் ஏன் வாரண்டா, முதலாவது இந்த சம்மந்தப்பட்ட பிள்ளைகள், எந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்ட பிள்ளைகளில் ஒரு சிலருக்கு அவர்களுடைய அப்பாவோ அல்லது அம்மாவோ இல்லாதாக்கள். சரியா?
வீட்டில் அம்மா அப்பா தொழில் நிமித்தம் வெளியில் போகிறார்கள். இந்த பிள்ளைகளை நீங்கள் தனியாக விட்டுட்டு போகிறதால அந்த பிள்ளைகள் ஈஸியாக ட்ரெப் பண்ணப்படுது ஃபோனுக்குள்ளே. ஃபோனுக்குள்ளே ட்ரெப் ஆகி நீங்களே யோசிச்சு பாருங்க, இது ரெண்டு பிரச்சனை. ஃபோனுக்கு மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகள். இப்போ சிலர் சொல்லுவாங்க, எனக்கு நடுக எந்த நேரமும் சுய இன்பம் காணணும் போல அடக்கண்டு விளங்கும், நான் என்னத்தை சொல்கிறேன்னு. அதுக்கும் இதுதான் தீர்வு. தனியே இருந்தால் அப்படி ஐடியாக்கள் வரும். இப்போ நாங்கள் என்னென்ன ஃபோன் பார்க்குறோம், நாங்கள் சும்மா நார்மலாக தனியாக இருக்கே ஒரு கடக்கண்டு அதுக்கு போகணும் மாதிரி இருக்கும். இது வந்து டெக்னாலஜிக்கல் ட்ரெப்புன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய பொறிகள் வைக்கப்பட்டது இந்த உலகத்தை சுற்றி, ரைட்டா? அதேமாரி இந்த வியாபார பொறிகள்னு சொல்லி இருக்குது. தமிழ் அடியானன்னா உதை பற்றி கதைக்கிறவர், அவர் உதை பற்றி ஒரு சேனலும் வச்சிருக்காரு நினைக்கிறேன், மேக் ஜோ மார்க்கெட்டோ அல்லது அப்படி ஏதோ சேனல், அதை போய் பாருங்க. அதில் கொஞ்சம் இப்படியான விஷயங்களும் அவர் கதைக்கிறார், நோட் பண்ணி பார்த்துக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பொறிகள் வைக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொன்னார், தாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிக்க கூட சைக்காலஜிஸ்ட்டை வந்து அதுக்குள்ள இன்வால்வ் ஆக்குறேன்டார், உளவியலாளர்களை. அந்த உளவியலாளர் என்ன கலர் பாவிச்சா ஈஸியாக ஆக்களை பிடிக்கலாம், பொறி தானே இது, என்ன கலர் என்ன சவுண்டிங் என்னென்ன விஷயம்னு சொல்லி அவங்க இன்புட் ஒன்று கொடுப்பாங்க. இந்த உலகத்தில் பெரிய பெரிய கார்ட்டூன்லேருந்து எல்லாமே டிசைன் பண்ணப்படுறது பெரிய பெரிய உளவியல் நிபுணர்கள்ன்ற இன்புட் தான். தனியாக சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மட்டும் ஒன்றும் சொல்கிறேன் விளங்குது. கேம் விளையாடுற செல்லக்குட்டி உன்னில் அக்கறையிலாண்டாப்போ நான் சொன்னான், நீ கேம் விளையாடுன எனக்கு என்ன இல்லை கேட்குறேன், என்ன பெரிய பாயிண்ட்ஸ் எடுத்தோன்னே என்னை விட வந்துடுவியா? ஆ, அப்போது இறைவனால் தார நேச்சுரல் என்னன்னு சொல்கிறது, நேச்சுரல் இன்டெலிஜென்டடா. நான் பேர் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வச்சிருக்கிறேன். சில விஷயங்கள் நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ், எண்ணெய் தான் உண்மையாக எனக்கு பேர், நிறுவன்லேயும் அந்த எண்ணெய் கிடக்குது, சரியா? அது வந்து இயற்கை பேராற்றல் அந்த அறிவு. அது வந்து நான் பிரி திரிஞ்சது, இந்த பத்த வழியை நடந்து திரிஞ்சது கொண்டது, நான் பிறந்த ஊர், நான் பிறந்த மண், நான் புத்தூரில் பிறந்து அங்கே இங்கே திரிஞ்சு கற்றுக்கொண்ட விடயங்கள், நான் டியூஷனுக்கு போகாமல் பள்ளிக்கூடம் போகாமல் நின்று கேட்க படித்த விஷயங்கள், இந்த உலகம் எனக்கு படிப்பிச்ச விஷயங்கள் தானப்போ நான் மற்ற உலக நன்மைக்காக மற்றவர்களுக்கு சொல்கிறது. அதே என்ன பெண் மாறி விளங்குறீங்க, உங்களை எங்களுக்கு கோபம் இல்லை, தெளிவாக சொல்கிறேன். மற்ற நிறைய விஷயம் சொன்னேன். இந்த இன்றைக்கு தான் அந்த தம்பி சொல்லிச்சது, நிறைய விஷயங்கள்ல நாங்கள் அப்டேட் இல்லை, அதான் நான் இந்த மாதிரி கொடுத்தது. தயவு செய்து திருப்ப திருப்ப காயப்படுத்தாதேங்கோ. கொடுத்தது பிள்ளை தான், ஆனால் அதுக்கு அதுக்காக கொடுத்ததால கொடுத்தா எடுக்கலாம்ன்ற கான்செப்டுக்கு வராதேங்கோ. கொடுத்தா என்னண்டப்பா எடுக்கலாம், பச்சை நம்பிக்கை துரோகம் இல்லை. நான் எந்த பிள்ளைகள் நினைச்சு கொடுத்தேன் நானப்பா, அதே நடுத்த நீங்கள். திருப்பம் சொல்கிற இந்த காணொலியை தம்பி சம்மந்தப்பட்ட நீங்கள் யாரையும் பார்த்தா ஒன்றும் பயப்பட தேவையில்லை, சரியா? அது வந்து கேட்பினம் என்ன அப்படி நடந்துட்டுது என்ன மாதிரி என்ன நான் சொல்லுவேன், அது என்னுடைய பதிலை நான் சொல்லுவேன், ரைட். மற்ற கௌரவமன்றோ அல்லது போலீஸாரோ பார்த்துக்கொள்வினம். மற்றபடி இதில் அங்கே பெருசாகவும் நடந்துட்டே இனிமேல் இப்படி செய்திடாதீங்க. காசு உழைக்கிறடாப்பா கஷ்டம். அந்த சம்மந்தப்பட்ட ஒரு ஆளை நான் நேற்று கேட்குறேன், அடே ஐம்ப நேரம் உழைக்க எத்தனை மணித்தி அலைஞ்சில்லைன்னு கேட்டேன். அவனுக்கு தெரியாது. பெற்றாரே ஆசிரியரே உதவி சொல்லி கொடுங்க முதலாவதா. ஐம்ப நேரம் உழைக்க எவ்வளோ நேரம் செல்லும் என்றால் அது ஓகே, அது ஒரு பெரிய நல்ல விஷயம் தானே, அதை சொல்லி கொடுங்க. அதை விட நான் இன்றைக்கு கொஞ்சம் விஷயம் அப்டேட் பண்ணேன். என்எஃப்சி என்ற ஒரு விஷயம் இருக்காம். என்எஃப்சி ரெக்கரண்டு இந்த ஃபோனுகள்லேயே இப்போ வந்துட்டு தான். அதை பிடிச்சா பொக்கெட்டுக்கு கார்டு கிடந்தாலே அதை பிடிச்சி கொண்டு எங்களோட காட்டில் இருக்கிற காசை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இன்றைக்கு என்னில் அக்கறை உள்ள இன்னொரு தம்பி சொன்னார், அண்ணா நீங்கள் உங்களோட சேலரி விழுகிற ஏடிஎம்மே எல்லா இடமும் கொண்டு தெரியாமல் இன்னொரு விஷயம் இருக்காம். நார்மலாக பேங்கில் ரெண்டு வகையான ஏடிஎம் இருக்காம். பேங்கில் வேலை செய்கிறார்கள், இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் கொடுங்க. நான் உங்களுக்கு வகுப்படுக்கலை, நான் பாதிக்கப்பட்டதால் இத்த வரைக்கும் நல்லவன்றபடியாக அந்த பேங்க் சொல்லலை. நான் சரியான பட்ட பிறகு ஆனால் நான் சொல்லலை. ஏன்னு சொன்னால் சரி, ஒரு க எத்தனையோ வருடங்களாக கட்டி காத்த ஒரு பேரை நான் ஒரு நிமிஷத்தில் இல்லாமல் பண்ண இயலாது. அந்த ஒன்றை தவிர பயம் இல்லையா, இதுக்கு பயந்து இந்த விஷயத்தில் ரங்கையில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுங்க கட்டாயம். ஏன்னு சொன்னால் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை கொண்டு வந்து உங்களை நம்பி சனம் தருது. நார்மல் ஏடிஎம் கார்டுன்னு ஒன்று கிடக்காம், அல்லது டொப் அப் கார்டு அல்லது ஸ்பென் கார்டு அல்லது வெப் கார்டுன்னு இருக்காம். நான் பாவிச்சது நார்மல் ஏடிஎம் கார்டு. இதில் இந்த top up card, spend card, web கார்டுன்ற வேலை என்னென்னா அதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இல்லை. நார்மலாக ஏடிஎம் கார்டுக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்குன்னு தானே. இப்போ என்டையில் இருக்கிற அக்கௌண்ட் நம்பருக்கெல்லாம் நான் உருவி உங்களை ஐம்பது நேரத்தை எடுத்தவன். இந்த டொப் அப் கார்ட்டோ அல்லது ஸ்பென் கார்ட்டோ அல்லது வெப் கார்டுக்கு இந்த மாதிரி அக்கௌண்ட் நம்பர் இல்லை. நான் அதில் ஒரு ஐயாயிரம் ரூபா போட்டு விட்டேன்டா, இந்த மாப்பு அதிலேயும் எடுத்து காசு எடுக்கலாம். ஆனால் ஐயாயிரம் ரூபாய் மிஞ்சி அவர் எடுக்க மாட்டார். அப்போ நாங்கள் இப்படியா வெப்பில் ஏதாவது ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அல்லது வேறு ஏதாவது வேண்ட போகிறோம் அல்லது பெட்ரோல் அடிக்க போகிறோம்னா அந்த அதில் கொஞ்சம் காசை போட்டு வைக்கிறேன்னு இல்லை. அது துளைஞ்சாலும் பரவாயில்லைன்னு சொல்லுங்க. அதை வச்சுக்கொண்டு ஒரு அக்கௌண்ட்டில் இருக்கிறது கை வைக்கல. அது ஒரு அக்கௌண்ட் நம்பர் இல்லை, அது ஒரு கார்டு, சும்மா காசு போட்டு வைக்கிற ஒரு இடம் மாதிரி வைங்கணும் அந்த கார்டு. எல்லாம் நீங்கள் என்ன ஒரு வழி செய்யலாம். இப்படி இதுக்கண்டே நீ ஒரு தனி ஒரு அக்கௌண்ட்டை திறந்து அந்த கார்டுகளை யூஸ் பண்ணி கொண்டு இருக்கலாம், அப்படியும் செய்யலாம். இதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, கூகுளில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற விஷயங்களுக்கு ஓடிபி வராதாம். கூகுளில் போய் ஒரு கூகுள் பிளேயில் போய் ஒரு கேம் ப்ளே பண்ணோம்னா வராதாம். சரியா? இது வந்து இது ஒரு பெரிய கடல். உண்மையாக உண்மையாக வந்து இதுக்கு பின்னால் வந்து பெரிய போதைப் பொருட்கள். இப்போ கொழும்புல வந்து முந்தி நெட் கஃபேண்டெல்லாம் இருந்தது நிறைய விஷயங்கள். இப்போ நான் சொன்னேன் அந்த என்ன இந்த கேம் விளையாடுற சாட்டில் அவங்கள அங்கால போதைப் பொருட்களையும் பயன்படுத்துகிற மாதிரி அறிகிறேன் நானண்ட. வேறு ஒரு ஆள் சொல்லிச்சுது, கொழும்புல முந்தி நெட் கஃபேன்னு இருந்த இடத்த என்ன நெட் கஃபேயில் என்ன நெட்டில் பார்க்குறதா அவங்க. அதுக்கு அடுத்த விஷயமா என்ன நடக்குது, அங்கே இப்படியான போதைப் பொருட்களுடைய பயன்பாடும் இருந்ததா சொல்லினேன் சில பேர். என்னமோ ஒரு விஷயம் இதில் இருக்குது என்னென்னா, இப்போ வந்து எக்ஸ்போஷர், அதாவது எல்லாம் ஈஸியாக கிடைச்சிடுது. சிம்பிளாக சொல்லுவாங்க ஒரு விஷயத்த. முந்தி வந்து ஒரு அரசனே, ஒரு அரசன், நான் நோமலால் சொல்லல, ஒரு அரசனே ஒரு பொம்பளை அடைய வேணுமெண்டா, இன்னும் பச்சையாக சொல்ல வேணுமெண்டா, ஒரு பொம்பளையை ஒன்றுமில்லாமல் பார்க்க வேணுமெண்டா என்ன செய்ய வேணும்? அதாவது இந்த கல்யாணமோ காந்தர்வனமோ ஏதோ ஒன்று சொல்கிறதானே அந்த நேரத்தில் சுயம்பரத்தில் ஒன்றில் போரிட்டு அல்லது ஒரு பெரிய வித்தையை காட்டி வெண்டா தான் அவனை அந்த அவளை அடையலாம். பிறகு அவளை அடையிற என்னத்துக்கு செக்ஸ், அது அங்கால மிச்சம் தெரியும். இப்போ அப்படியா? இப்போ எனக்கு ஒரு ஆளை பார்க்கணும் போல நடக்கண்டா, சடாசன் டேட்டா கார்டு ஏற்றியாச்சு, அதுக்குரிய வெப்சைட்டுக்கு போனாச்சு, பார்க்கலாம்.
அப்போ அதை தான் சொல்கிறது, என்ன டெக்னாலஜின்ற டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிறைய எல்லாம் மாறிட்டுது, நிறைய விஷயம் ஜெனரேஷன் கேப். அப்போ அவர் ஆளுகளை காட்டி வித்தியில காட்டி தான் யாரையும் அடித்து விழுத்தி தான் ஒரு ஆளுக்கு அடையணும். இப்போ இந்த வேலையெல்லாம் நியூட்டாக பார்க்குறேன்டா விஷயங்கள் இருக்குது. அப்போ பெற்றாரதுக்குரியதாக வேறு ஆயிட்டினமோ இல்லை, பேரண்டல் கண்ட்ரோல் ஒன்று இருக்குது. நீங்கள் உங்களுடைய இமெயிலுக்குள்ளால போய் இன்னென்ன வெப்சைட் தான் பார்க்கலாம்னு சொல்லி பிள்ளைகளுக்கு செட் பண்ணி கொடுங்க. இதைத்தான் செய்யலாம். இதை செய்கிற அளவுக்கு எல்லா பெற்றாருக்கும் அறிவு இருக்கான்னு சொன்னால் இல்லை. அப்போ பாடசாலைகளில் இது சம்மந்தமான விழிப்புணர்வுகளை செய்ய வேண்டி இருக்குது. அதை தவிர ஈவன் ரவுட்டரில் கூட நாங்கள் என்னென்ன வெப்சைட் பார்க்கலாம்னு லிமிட் பண்ணி வைக்கலாமாம். இதெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு. இப்போத்தே பிள்ளைகள் எல்லாத்தையும் திறந்து விட்டோன்னு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்ன ஒரு இறுக்கமான கட்டமைப்புக்கு இருந்து நாங்கள் இப்போ எல்லாம் திறந்து விட்டாச்சு. என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி குறுக்க மறுக்கே ஓடி அந்த ஆடுகள் இட்டிப்பட்டு சாகுங்கள் அங்கே ஓடி இங்கே ஓடி இந்த மூக்குகள் இடிபட்டு அப்படி நடந்து கொண்டு இருக்கிறோம். ஸோ இது ஒரு விழிப்புணர்வு காணொலியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு நடந்ததுகளை எனக்கு உண்மையாக என்னென்னு சொல்கிறது, நிறைய பேர் ஆறுதலாக இருந்த நீங்கள், நிறைய பேர் எனக்கு எடுத்து கதைச்சு இந்த விஷயங்கள் சம்மந்தமாக இதாண்ட நீங்கள் திருப்பவும் சொல்லுறேன். இது யாருடைய மனதையோ காயப்படுத்துறதோ அல்லது இதன்றதோ ஆன காணொலி இல்லை. பெற்றோரையும் இந்த சமூகத்தையும் விழிப்புணர்வு ஊட்டுறது. அதான் திருப்பவும் சொல்கிறேன், எனக்கு அடித்தபடியாக அது நடந்திருக்கு. வேறு யாருன்னா பேசாமல் இருந்திருப்பான், எல்லாரையும் கத்தி போட்டு இருந்திருப்பான். நான் இதை சார்ந்து இது சார்ந்து தேடுறேன், இது சார்ந்து எனக்கு கிடைக்கிற நாலேஜ், அந்த என்எஃப்சி என்ற விஷயம் எல்லாம் புதுசு உங்களுக்கு. போனை பிடிச்சாச்சு இப்படி பிடிச்சா உங்களோட போனுக்கு இருக்கிறதால காசு வரும். இலங்கையில் அப்படி சிஸ்டம் இல்லை, வெளிநாட்டுகளில் இருந்ததாம். அப்படியான கெட்ஜெட்ஸுகள் எல்லாம் இருந்ததாம். சரியோ, எல்லாம் எல்லாம் அனுபவிக்கலாம் தான், ஆனால் சட்ட ரீதியாக மற்றவனை வருத்தி. சரியா, பாடசாலை பிள்ளைகளண்டா எல்லாம் குழந்தையாக இருப்பாங்க அப்படி இப்படின்னு நிற்காதீங்க. சரியா, முந்தி இது இது முதல்ல ஒரு காணொலியில் போட்டிருந்தேன்னா முந்தி லவ் வேண்டா உண்டு, இப்போ லவ் வேண்டு ஒன்றும் இருக்குது. அதை விட சிட்டிசன்ஷிப் ஒன்று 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 இருக்கு. இன்றைக்கு நான் அப்டேட் ஆகினேன், எனக்கு அது தெரியாது. பெஸ்டி க்ரஷ் தெரியும், சிட்டிசன்ஷிப் என்னென்றாலும் இந்த லவ்வில் பிரேக்கப்ஸ் வேறு தானே, அதுக்குள்ள இடையில ஒன்று வச்சிருக்கிறோம், கள்ளப்பண்டில் மாதிரி என்ன வைங்கோன், அது சிட்டிசன்ஷிப். பெஸ்டின்றது என்னென்னா நண்பனை விட மேலே, ஹஸ்பண்டை விட கீழே. என்னடா மண்ணாங்கட்டி, நண்பனண்டா என்ன ஒரு லிமிட்டுக்கு தானே கதைப்போம், ஹஸ்பண்டா ஃபுல்லாக. இது ரெண்டும் கட்ட நிலை இடையில, அது பெஸ்டியாம். க்ரஷ்ன்றது இப்போ உதாரணமாக என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு நடிகையை பார்த்து ஆ இவ இந்த க்ரஷ்ன்னு சொல்லலாம். வேலை செய்கிற வர்க்கத்துக்கையும் இருக்கான், வேலை செய்கிற வட்டியிலையும் சொல்கிறாள் இவன் எனக்கு க்ரஷ் அடின்னு சொல்லி. ம் நல்ல க்ரஷ் தான், வடிவேல் சொன்ன மாதிரி க்ரஷ்ஷு. பிள்ளைகள் நல்லா வளர்ந்துட்டுது, பெற்றார் டெவலப் பண்ணீங்க. சில வேளை பிள்ளைகள் கதை சொன்னீங்க, நீங்கள் நினைப்பீங்க லவ் உண்டு, அதில் பிறகு வந்து சொல்லுங்கள் அம்மா அது என் பெஸ்டி என்னங்கள். சிலது நீங்கள் எல்லாம் பெற்றாருடைய எங்காச்சும் கல்யாணம் கட்டுற பருவத்தில் அதில் சொல்லுங்கள் சிட்டிசன்ஷிப் உண்டு. தூக்கி இதால் மண்டையெல்லாம் போடணும். எனக்கு என்னென்னு விளங்கையில் நிறைய மாற்றங்கள் படிக்கிறேன் நான். இப்போ அப்டேட் பண்ணுறேன்னு என்னென்னா, இல்லாட்டி நான் அப்போ கோப்பை ஆடுவேன் இல்லையா? அப்படி இருந்தாலும் இதெல்லாம் நடந்தது. அப்போ யோசிச்சு கொள்ளுங்க, இன்றைக்கு புது விஷயம் ஒன்று படிச்சிருப்பீங்க. இப்போ லவ் மட்டும் இல்லை, சிட்டிசன்ஷிப் இருக்குது, பெஸ்டின்னு இருக்குது, க்ரஷ்ன்னு இருக்குது. உங்களோட பிள்ளைகள் என்ன ஸ்டேஜில் நிற்குதுகள்னு யோசிங்க. ஒன்பதாம் ஆண்டுக்கு கூடினா ஒரு தொண்ணூற்றஞ்சு வீதம் அங்கேயும் படிப்போட மினங்கிற வழியை தவிர உங்களை விளையாட்டுக்கையும் எக்ஸ்போஸ் ஆகி இருக்கும் கட்டாயம். இந்த மூன்றுலேயே உண்டு படிப்பீங்க உதுவல் சம்மந்தமாக உதெல்லாம் இருக்கட்டும் ராசா. முதல்ல இப்போ படிப்பு தான் பெருசு. லவ் வேண்டா என்னன்னு சொல்லி கொடுங்க, ரெண்டாவது பிரச்சனை இல்லை. பிள்ளைக்கு லவ் வேண்டா என்னன்னு தெரிஞ்சால் பிறகு அது லவ்வை பற்றி அது ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன்னு போய் பாருங்க. இந்த வவுனியா சம்பவத்தில் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த காணொலியும் ஒரு விழிப்புணர்வு சார்ந்த காணொலி. எந்த பிஸிக்கும் இதை நான் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த இந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த பீக்குக்குள்ளே கொஞ்சம் நல்ல விஷயங்கள் ஊசிகளை அடிச்சு விட்ருவணும், அதைத்தான் நான் செய்கிறேன். என்னோட இந்த விடயம் சம்மந்தமாக தம்பி பவனீசன் அவர்களுடைய சேனல்லேயும் இது சம்மந்தமாக அவர் ஒரு காணொலி போடணும்னு யோசிச்சவர். அவர்கிட்ட சேனல்லேயும் இது சம்மந்தமான ஒரு காணொலி வரும். என்னோட படித்த பிள்ளை, நான் சயின்ஸ் டியூஷன் கொடுக்க என்னுடைய முதலாவது பேட்ச். ஸோ அவன் கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்கிறான் சேனலையும். அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க இந்த இடத்த சொல்லிக்கொண்டு இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.